ஹலோ விவசாயிகளுக்கு நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறது என்னன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருக்கலாம். பழைய காலத்து வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட்டி வச்சுட்டு ஈஸ்ட் பக்கமாக பார்த்து இந்த மாதிரி சின்ன டோர் போட்டு கட்டுவாங்க. அது வந்து குத்து விளக்கு வைக்கிறதுக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து கட்டுவாங்க. இந்த ட்ரெடிஷன்லாம் இப்போ யாரும் இப்போ ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ அதுவில் திறந்து பார்க்கலாம் என்ன இருக்கலாம்னு. அது யூஸே பண்ணாதனால ஸ்கேலு ஏதோ பழைய பொருள் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அதுக்கு ஒரு கதவு ஃப்ரேம் போட்டு ஈஸ்ட் பக்கமாக இருக்கிற மாதிரி வந்து முந்திலாம் வந்து கட்டியிருக்காங்க. டோரும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் நிறைய பூ டிசைன் வர மாதிரி எல்லாம் கார் உட்டுலே வந்து கார்வ் பண்ணி வந்து ரெண்டு டோராக போடுவாங்க. ரெண்டு டோராக போடுறது அது ஒரு வழக்கமாக இருக்கும். அந்த டோர் மேலேயும் பாருங்கள், ஃப்ரேம் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரும். கொஞ்சம் தலை வந்து குனிஞ்சி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவும் ஹைட்டு வைக்காமல் குனிஞ்சி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃப்ரேம்லாம் வந்து பண்ணுவாங்க. இப்போல்லாம் யாரும் இந்த மாதிரி பண்ணுறதில்ல. நம்ம எது வருதோ அப்படியே வந்து சிம்பிளாக செவன் ஃபீட்டு ஹைட் வச்சு பண்ணிக்கிறோம். இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாளடைவில் அழிஞ்சு அழிஞ்சு போயிடுச்சு. இதான் வியூஸ் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். Thank you, bye.